Hi friends, I hope நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது ஃபோர்த் டே அன்றைக்கி எடுத்த வீடியோ தான். நிறைய பேர் அக்கா லாங் வீடியோவாக டெய்லிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சாரிங்க, கோச்சிக்காதீங்க. என்னால் வந்து லாங் வீடியோ டெய்லிக்கும் நம்ம வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா உங்களுக்கே வந்து டெய்லிக்கும் ரொட்டீன் பை ரொட்டீன் இதே தான் இருக்கும். ஸோ உங்களுக்குமே வந்து போர் அடிச்சிரும். அதனால தான் நான் வந்து ஷேர் பண்ணலை. இந்த மாதிரி லாங் வீடியோ வரும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும், அதே சேம் டைம் எனக்குமே வந்து ஒரு நல்ல விஷயத்த நம்ம கற்றுக் கொடுத்துருக்கோம் அப்படின்ற மைண்டும் எனக்கு இருக்கணும். டெய்லிக்கும் என்னுடைய வெயிட் லாஸ் ரொட்டீன் இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு காலைல எழுந்திரிச்சோன்னே ப்ரஷ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து மோஷன்ஸ் எல்லாம் போயிட்டு வந்து தான் வெயிட் செக் பண்ணுவேன். அப்போ தான் வந்து நம்ம கரெக்டாக காட்டும். இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு ட்ரிங்காக எடுத்துக்கிட்டது வந்து சப்ஜா சீட்ஸ். நைட்டே வந்து ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறி இருந்தது. காலையில் எடுத்து அதை ஒரு கிளாஸ் அளவுக்கு குடிச்சு முடிச்சுட்டு நெக்ஸ்ட் ஒரு 250 ml அளவுக்கு ஹாட் வாட்டர் வந்து கொதிக்க வச்சுருந்தேன். அதை தான் இப்போ வந்து எடுத்து குடிச்சிட்ருக்கேன். அப்புறமா தான் வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணுவேன். கூட நீங்கள் வெயிட் லாஸ் பண்ண போகிறவங்களா இருந்தால் தயவு செய்து இந்த ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மார்னிங் நீங்கள் எந்திரிச்சிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு மோஷன் போயிட்டு வந்து நார்மல் வாட்டர் ஒரு கிளாஸ் அளவுக்கு, அது பச்சை தண்ணியாக இருக்கலாம், அப்படியும் இல்லைனா இந்தந்த நாளைக்கு இந்தந்த தண்ணி குடிச்சா நல்லதுன்றனால ஃபஸ்ட்டு ட்ரிங்க்கு அதை கூட எடுத்துக்கலாம். காலைல எழுந்துச்சுன்னு சூடாக வெயிட் லாஸ் ட்ரிங்க் குடிச்சுன்னா வெயிட் லாஸ் ஆகும்னு சொல்லிட்டு அதெல்லாம் குடிச்சிங்கன்னா அப்புறம் குடலெல்லாம் புண்ணாயிடும். குடல் புண்ணாயிடுச்சுன்னா உங்களுக்கு வாய் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம் உங்கள் குடல் வந்து புண்ணாயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இந்த விஷயத்தை வந்து எப்பொழுதுமே மனசில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நல்லா மழை பெஞ்சதுனால ரோடெல்லாம் ஒரே தண்ணி சேர் சகதியமாக அதனால ரோட்டில் நான் வந்து வாக்கிங் போகல. நார்மலாக வீட்டு மொட்டை மாடியில் தான் வந்து வாக்கிங் போயிட்டுருக்கேன். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கான ஃபஸ்ட்டு டிப் சொல்லிடுறேன். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 1 வீக் வாக்கிங் மட்டும்தான் போக போகிறோம். எஸ், மண்டே டு சண்டே வரைக்கும் வாக்கிங் தான். நெக்ஸ்ட்டு ஒர்க் அவுட் எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு நம்ம ஒர்க் அவுட் எதுவுமே பண்ணல. நிறைய பேர் ஒர்க் அவுட் வீடியோ ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்கள் டேரெக்டாக ஒர்க் அவுட் அப்படி போனீங்க அப்படின்னா உங்கள் கால் கை எல்லாமே இன்ஜுரி ஆகிடும். அப்புறம் நீங்கள் வந்து கால் அசைக்க முடியல, கை அசைக்க முடியலன்னு சொல்லிட்டு உட்காந்துருவீங்க. அதனால் ஃபஸ்ட்டு வாக்கிங்லேயே ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது நார்மலான வாக்கிங் இருந்தாலே போதுமானது. இதோடைய ரிசல்ட் எப்போ தெரியும்னா ஒரு 3 டேஸ்லேயே உங்கள் பாடி வந்து ரிலாக்ஸ் ஆகிடும். ஓகே, நம்மளால் நடக்க முடியுதுன்ற மாதிரி ஆனோன்னே அப்புறமா நம்ம வந்து ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த ஒர்க் அவுட்டுமே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா நான் மொதல் எப்படி வெயிட் லாஸ் பண்ணணும் அதை தான் இப்போ வந்து உங்களோட ஷேர் பண்ணி நானுமே வெயிட் லாஸ் பண்ண போகிறேன். மாடியில் ஒரு 3/4 மணி நேரம் வாக்கிங் முடிச்சுட்டு நல்லா காற்று வந்துச்சு. சரி, அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிலாக்ஸாக உட்காந்துட்டு அப்புறமா தண்ணி குடிச்சேன். கமெண்ட்டில் ஒரு சிஸ்டராக இல்லை பிரதரான்னு தெரியல, அவங்க எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, அக்கா நீங்கள் இப்படி பண்ணினீங்கன்னா வெயிட் லாஸ் நடக்கும், but hair fall, neck pain, back பெயின்லாம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சிஸ்டர், அப்படிலாம் எதுவுமே வராது. Because ஏன்னா நம்ம வந்து பாடியை ரிலாக்ஸ் பண்ணுறது தான் ஃபஸ்ட் நம்ம வாக்கிங் போகிறது. நான் ஒரே நாளில் ஃபுல் வாக்கிங்குமே முடிக்கலை. அதே சேம் டைம் நான் எல்லா ஃபுட்டுமே வந்து கண்ட்ரோல் பண்ணல. எந்தெந்த ஃபுட்டு வேணுமோ எது எது வேணாமோ அதை மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு எது எது தேவையோ அதை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். எல்லா ஃபுட்டுமே நான் வந்து அவாய்ட் பண்ணலை. ஒன்லி சுகர் மைதா தான் அவாய்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி டீப் ஆயில் ஃப்ரையை அவாய்ட் பண்ணியிருக்கேன்.
இதனால்
எந்த ஒரு ஹேர் ஃபாலும் நடக்காது. ஹேர் இன்னும் நினச்சா திக்காக தான் ஆகும். வாக்கிங்லாம் முடிச்சுட்டு மேலே சங்குப்பூ பூத்து இருந்துச்சு. ஸோ அதை கொஞ்சமாக பறிச்சுட்டு வந்து கொதிக்க வச்சு நல்லா ஆற விட்டுட்டு டீ டேன் வாட்டர் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கொதிக்க வச்ச தண்ணியை ஒரு கண்ணாடி பவுலில் மாற்றிட்டு இதிலே வந்து கொஞ்சமாக எலுமிச்சைப்பழம் சாறில் அதை ரவுண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இதுலேயே லைட்டாக ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டுமே வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும் அப்படின்றனால கொஞ்சமாக புதினாத்தை வந்து லைட்டாக க்ரஷ் பண்ணிவிட்டு போட்டுக்கிட்டேன். அப்புறம் சப்ஜா சீட்ஸும் போட்டு லைட்டாக ஷேக் பண்ணி எடுத்துட்டோன்னா நம்மளுடைய டீ டேன் வாட்டர் ரெடி. நான் இன்றைக்கி ஜூஸ் எடுக்க முடியாதனால இன்றைக்கி டீ டேன் வாட்டர் வந்து ரெடி பண்ணிட்டேன். இது ஸ்கின்னோட எலாஸ்டிசிட்டியை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். வெயிட் லாஸ் பண்ணும்போது தேவையில்லாத ஆயில்ஸ் எல்லாமே வெளியே வந்துட்டு ஸ்கின் ட்ரை ஆகும்.
நம்ம
அந்த ப்ராப்ளத்தை வந்து இது கண்ட்ரோல் பண்ணும். வந்து ஒரு டல்னஸ் இருந்துச்சுன்னா அதையுமே வந்து ரெடியூஸ் பண்ணும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு 2 சப்பாத்தியும் இது கூடயே வந்து பீக்கங்காய் தோல் வந்து துவையல் மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அதை தான் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கிட்டேன். இந்த சப்பாத்தி நைட்டு சுட்டது தான். அப்புறமா ஹெல்மெட் வந்து ஊற வச்சுருந்தேன். ஸோ அதையுமே வந்து எடுத்துக்கிட்டு அப்புறமா வீடு ஃபுல்லாக மாப் போட ஆரம்பிச்சிட்டேன். எப்பயுமே வந்து கோவிலுக்கு போகிறேன் அப்படின்னா வீடு ஃபுல்லாக மாப் போட்டு முடிச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு தான் நான் கோவிலுக்கு போவேன். அதனால் இன்றைக்கும் வந்து வீடு ஃபுல்லாக மாப் போட்டுட்டேன். எப்பயுமே நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா தயவு செய்து நம்ம வந்து உட்காரக்கூடாது. ஏதாச்சும் ஒர்க் இருந்தால் நம்ம பார்க்கலாம். ஆனால் உட்காந்து லேப்டாப் தட்டுறதோ ஃபோன் நோண்டுறதோ அந்த ஒர்க் இல்லை. ஜஸ்ட்டு சமைக்கிறது, வெஜிடபிள்ஸ் அலசுறது, மேட் வாஷ் பண்ணுறது, வீடு மாப் போடுறது, அந்த மாதிரி. இன்றைக்கி நான் கோவில் போகிறேன்றனால வீடு ஃபுல்லாக மாப் போட்டுட்டு மேட்டையுமே வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டேன். எப்பயுமே மோஸ்ட்லி மார்னிங்கே நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்ச் இதெல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடுவேன். ஆனால் இன்றைக்கி வந்து சப்பாத்தி இருந்தனால வெறும் சட்னி மட்டும் ப்ரிப்பேர் பண்ணேன். மதியானத்துக்கு லஞ்ச் ரெடி பண்ண போகிறேன். வெண்டைக்காய் பொரியலும் இது கூடயே வந்து 0% ஆயில் உள்ள மஷ்ரூம் கிரேவியை வந்து ரெடி பண்ண போகிறேன். மஷ்ரூம் வந்து ஹை ப்ரோட்டீன். ஸோ அதனால் மஷ்ரூம் வந்து இன்றைக்கி எடுத்திருக்கேன். பயிர் வகைகள் எதுவுமே எடுக்கல. இந்த மாதிரி மஷ்ரூம் எடுத்தேன், பன்னீர் எடுத்தேன்னா அன்றைக்கி பயிர் மட்டும் எடுக்க மாட்டேன். இல்லைனா டெய்லிக்கும் ஒரு பயிர் இருக்கும். அதே மாதிரி 2 வெஜிடபிள்ஸ் வந்து இருக்கும். அது பொரியல் ஆர் கிரேவி ஏதோ ஒன்று இருக்கும். ஹோல் டே எங்களுக்கு சமைக்கிறதுக்கும் சரி சாப்பிட்றதுக்கும் சரி ஜஸ்ட்டு வந்து 20 ml oil தான் நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இந்த ஒரு 4 டேஸாக. அதுக்கு முக்கியமான பங்கு சொல்லணும்னா இந்த மண் பாத்திரம் தான். இதில் ஆயில் இல்லைனா கூட நம்ம குக் பண்ணி எடுத்துடலாம். நான் இப்போ கொஞ்சம் கூட எண்ணெயே சேர்க்கல. வெறும் வெங்காயம் மட்டும் ஒரு 10 வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். பட் இதை பாருங்கள், ஆயில் சேர்த்த மாதிரி நல்ல ரோஸ்ட் ஆகி வந்து சூப்பராக கிடைக்கும். ஆனியனில் பார்த்தாலே தெரியும் ஆயில் இருக்கிற மாதிரி. ஆனால் பட் நான் ஆயில் கொஞ்சம் கூட யூஸ் பண்ணலை. ஸ்பெஷலே அதுதான் இந்த மண் பாத்திரத்துக்கு. ஸோ வதக்கின வெங்காயத்தையும் இது கூட 2 தக்காளி, கொஞ்சமாக ஒரு 10 பாதாம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக சீரகம், சோம்பு, பட்டையில் சேர்த்துருக்கேன். நிறைய பேர் வந்து முந்திரி சேர்ப்பாங்க. நம்ம வெயிட் லாஸில் இருக்கோம் அப்படின்றனால நான் முந்திரி சேர்க்கல, அதுக்கு பதிலாக பாதாம் சேர்த்துருக்கேன். பாதாம் விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு வெயிட் விழுறது பார்த்திங்கன்னா இந்த முந்திரி தான். ஸோ அதனால் முந்திரியை நான் வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். அரைக்கிற பேஸ்ட்டு கூடயே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகாய் தூளும் 3 ஸ்பூன் வந்து தனியாத்தூளும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அப்போ தான் நல்லா ஈவன் பேஸ்ட் ஆகும். இல்லை நம்ம எண்ணெயில் வதக்க போகிறது கிடையாதுல்ல. ஸோ அதனால் நான் இப்படி தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு ஏற்றிக்கலாம், நீங்கள் குறைச்சிக்கலாம். இதிலே கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன். இப்போ இதை வந்து நான் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இந்த கிரேவி வந்து ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். இது ஆயிலில் செஞ்சதுன்னு சொன்னால் நம்ப முடியாது, ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் வந்து சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்டோம், அதே மாதிரி சப்பாத்திக்குமே வந்து வச்சு சாப்பிட்டோம். எப்பயுமே நான் வந்து மத்தியானம் ரெடி பண்ணாலும் சரி, மார்னிங் ரெடி பண்ணாலும் சரி, ஒரு நாளைக்கு வர அளவுக்கு குவாலிட்டி கொஞ்சம் அதிகமாக தான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். நம்ம ஆல்ரெடி வெங்காயம் வதக்கின பேன்லேயே வந்து நான் அரைச்சி வச்சுருக்க மசாலா விழுதை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டேன். ஏன்னா அந்த பச்சை ஸ்மெல் போகணும்ல, ஸோ அதனால் லைட்டாக ஒரு கொதி கொதிக்க விட்டுட்டேன். அப்புறமா மிக்சியில் இருக்கிற தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பால் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பால் ஆட் பண்ணுறதுனால க்ரீமி கன்சிஸ்டன்ஸ் கிடைக்கும். ஸோ அதனால தான் வந்து நம்ம பால் ஆட் பண்ணியிருக்கோம். சைட் பை சைடு வந்து வெண்டைக்காய் பொரியலுமே வந்து ரெடி பண்ணிட்டேன். வெண்டைக்காயில் ஜஸ்ட்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொஞ்சமாக பெப்பர் ஆட் பண்ணியிருந்தேன். அண்டு சால்ட்டு போட்டு லைட்டாக ஆயிலில் வந்து ரோஸ்ட் பண்ண மாதிரி எடுத்துட்டேன். லைட்டாக ஒரு 2 ட்ராப் ஆயிலில் தான் வந்து அதை ரெடி பண்ணேன். க்ளீன் பண்ணியிருக்க மஷ்ரூமை வந்து தண்ணியிலேருந்து எடுக்கும்போது லைட்டாக க்ரஷ் பண்ணி புழிஞ்சோம் அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் எக்ஸ்ட்ராஸாக இருக்க வாட்டர்ஸ் எல்லாம் வந்து வெளியே வந்துடும். ஃபைனலாக வந்து மஷ்ரூமை வந்து குழம்புல சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டேன். இது கூட கொஞ்சமாக பச்சை பட்டாணியை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். எனக்கு பட்டாணி ரொம்ப பிடிக்கும் அப்படின்றனால. வெண்டைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு கிண்ணத்தில் எடுத்து மாற்றி வச்சுட்டேன். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து சாதம் ரெடி பண்ண போகிறது இல்லை, ஹெல்த் மிக்ஸ் கஞ்சி தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். காலத்தில் வெயிட் கெயின் ஆகணும்னு சொல்லிட்டு டெய்லிக்குமே இந்த ஹெல்த் மிக்ஸ் கஞ்சி வந்து நான் எடுத்துக்கிட்டே இருந்தேன். Because அதோட டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் நிறைய சிறுதானியங்கள், பயிர் வகைகள் எல்லாமே சேர்த்துருக்கனால இதோட டேஸ்ட்டே தனி சுவையாக இருக்கும். வெயிட் கெயினுக்கு நல்லது. பட் ஏன் இப்போ எடுத்துக்கிறேன் அப்படின்னா நம்மளுடைய கட்டெழுத்துக்காக இதை எடுத்துக்கிறேன். வீக்லி 2 வந்து எடுத்துக்கலாம். இந்த மில்லட் மிக்ஸ் இப்போ நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ராடக்ட் உங்கள் குழந்தைங்களுக்கு வெயிட் கெயின் ஆகணும் வாங்க நினைக்கிறீங்களா? என்னுடைய காண்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், வேண்டவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. மஷ்ரூம் கிரேவியில் ஃபைனலாக கஸ்தூரி மெட்டி கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு இறக்கணும்னா சூப்பரான மஷ்ரூம் கிரேவி ரெடி. சமையல் எல்லாமே முடிச்சுட்டு ஒரு 11 மணிக்கு அஷ்டலட்சுமி கோவிலுக்கு வந்திருந்தேன். அர்ச்சனை பண்ணியிருந்தோம். அத்தான் பேர்லேயும் என்னுடைய பேர்லேயுமே வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமி எல்லாமே கும்பிட்டு கிளம்பிட்டோம். இன்றைக்கி வந்து என்னுடைய நட்சத்திரம் அப்படின்றனால மாதம் மாதம் அர்ச்சனை பண்ணுவேன். ஸோ அதனால் இன்றைக்குமே வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு தான் வீட்டுக்கு கிளம்பணும். வீட்டுக்கு போகும்போது ஒரு மணிக்கிட்ட இருந்துச்சு. சாமி ரூமில் சாமி விளக்கெல்லாம் ஏற்றி வச்சிருந்தேன். அந்தங்கெல்லாம் சாமி எல்லாமே கும்பிட்டுட்டு அப்புறமா சாப்பிட உட்காந்தோம். ஆளுக்கு ஒரு ஒரு கிளாஸ் கஞ்சியும் கொஞ்சமாக வெண்டைக்காய் பொரியல், அப்புறம் நம்ம மஷ்ரூம் கிரேவியும் கொஞ்சமாக வந்து எடுத்துக்கிட்டேன். எப்பயுமே மதியானம் லஞ்சுக்கு வந்து நான் 12:30 to 1:30 வரைக்கும் எடுத்துக்குவேன். அந்த டைமில் எப்போ வேணாலும் நான் வந்து சாப்பிடுவேன். ஸோ இன்றைக்கி வந்து 1:15 ஆயிடுச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 3 மணி போல் நாங்கள் வந்து துணி எடுக்கிறதுக்காக கிளம்பியிருந்தோம் தீபாவளிக்கு. ஏன்னா நமக்கு தலை தீபாவளி வருது. ஸோ அதை செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காக துணி வாங்க போயிருந்தோம். ஃபஸ்ட்டு வீராஸ் தான் வந்து போயிருந்தோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் இருந்தாலும் பட் எனக்கு எந்த கலெக்ஷன்ஸுமே பிடிக்கல. சுற்றி பார்த்தோம், ரொம்ப நேரமாக சுற்றி சுற்றி பார்த்தோம். ஆனால் சுடிதார்லாம் நல்லா அஃபோர்டபுள் ரேட்டில் சூப்பராகவே இருந்துச்சு. ஆனால் சுடிதார் மெட்டீரியலும் இருந்துச்சு, இதுவுமே இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த 2 சுடிதார் கலெக்ஷன்ஸ் மட்டுமே நான் செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். இங்கே லெஹங்கா கூட ரொம்ப கம்மியான ரேட் தான், ஜஸ்ட் 2000லேயே அவ்வளோ ஒர்க் இருக்குது, சூப்பராக இருந்தது. என்னோடய ஹஸ்பண்டுமே வந்து ட்ரையல் பார்த்துட்டு வந்தார் ட்ரெஸ்ஸு. பட் அவருக்கு வந்து செட் ஆகலை, எனக்கு பிடிக்கல இந்த கிளாத்து, நான் பிராண்டடே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதோட நான் என்னுடைய சுடிதார் மட்டும் பில் போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். வர வழியில் ஒரே ஒரு அன்னாச்சி பழம் ஜூஸ் வந்து நான் எடுத்துட்டேன். எங்கள் நாத்தனாரும் அத்தானும் வந்து டீ குடித்தாங்க.
சாரீ எடுக்கிறது தான் மெயின் பிளானு. ஸோ அதனால் சாரீ வாங்கணுன்ட்டு மதர்ஷாக்கு திருப்பி வந்து கிளம்பிட்டோம். எங்கள் நாத்தனாரா அப்படி நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் மதர்ஷாவில் பார்த்துட்டு வரோம்னு சொல்லிட்டு மதர்ஷாக்கு வந்தோம். அங்கேயே வர வழியில் சரவணா ஸ்டோர்லேயுமே வந்து பார்த்தேன். பட் எனக்கு அங்கேயும் பிடிக்கல. சரி மதர்ஷாவில் பார்ப்போம்னு சொல்லிட்டு மதர்ஷாவில் தான் ஃபைனலாக ஒரு சாரீ வந்து செலக்ட் பண்ணி எடுத்தேன். வீட்டுக்கு 7:30க்கெல்லாமே வந்தாச்சு. 7:45க்கு அப்புறம் 2 சப்பாத்தியும் கொஞ்சமாக மஷ்ரூம் கிரேவியும் வந்து எடுத்துக்கிட்டேன். எப்பயுமே நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சீரக தண்ணி வந்து கொதிக்க வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி குடிப்பேன். ஸோ நல்லா வெயிட் லாஸ் நடக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.